ஒரு சாதாரண டீ கடையிலிருந்து அரசியல் ஆரம்பமாகிறது.
ஏப்பா, இப்படி நின்னுப்பா, இப்படி நின்னு கேளுப்பா.
டேய், அரசாங்கம் என்னடா?
எலெக்ஷன் அப்போ ஓட்டுக்கு துட்டு கொடுப்பாங்களா, அப்புறம் பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் துட்டு கொடுப்பாங்க, கூடவே குவாட்டரும் கோழி பிரியாணி கொடுப்பாங்களா, அதான்டா அரசாங்கம்.
ஏய், யாரா அவன்? இதெல்லாம் அரசியல்வாதிங்க பண்றது தான்டா.
ஓ, ரேஷன்ல அரிசி போடுவாங்களே, செத்தா துட்டு கொடுப்பாங்க, அதான்டா அரசாங்கம்.
இவனுங்களுக்கு அரசாங்கத்துக்கும் அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசமே தெரியல.
எப்பா, யார் எப்படியோ போட்டும், எனக்கு துட்டு வந்தா போதும்டா சாமி.
ஐயோ, அரசாங்கம்னா என்னடா?
இருக்கிறவங்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் அரசாங்கம்.
எப்படிடா?
ஏய், அரசாங்கன்றது அரசு ஊழியரை வச்சு சொத்து வரி, வருமான வரி, தொழில் வரி அப்படின்னு இக்கறவங்க கிட்ட இருந்து வாங்கி பணத்தை இல்லாதவங்களுக்கு ரேஷனு, கல்வி, மருத்துவம்னு அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்குறோம் பாரு, அதுதான் அரசாங்கம்.
ஓ, அது மாதிரி தான் OAP, பொம்பளைங்களுக்கு டவுன் பஸ் ஃப்ரீயா.
பொம்பளை மட்டும் ஓட்டு போட்டாங்களா, அவங்க மட்டும் பஸ் ஃப்ரீயா?
அரசாங்கன்றது பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட பொதுவான அமைப்புடா. அது வந்து பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகளும் அரசாங்க ஊழியர்களும் தான் செய்றாங்க. அதுக்கு அவங்களுக்கு நல்ல சம்பளமும் சலுகைகளும் இருக்குடா.
அப்புறம் ஏன் லஞ்சம் கேட்கறாங்க?
டேய், இந்த மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டா தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
அதை விட்டுட்டு லஞ்சம் கொடுத்து அவங்க வேலையை முடிச்சுக்கிறாங்க. யாரும் கேள்வி கேட்கறதில்ல.
தமிழ்நாட்டுல மொத்தம் MLA தொகுதி 234. இதுல பாதிக்கு மேல ஜெயிச்சா ஆட்சி அமைச்சிடலாம்.
அவ்வளவுதான்.
இப்படி ஜாதி ஓட்டு, கட்சி ஓட்டு, இலவசத்துக்கு ஏங்குற ஓட்டு, துட்டுக்கு ஓட்டு, இப்படி பல விதமா இருக்குதுடா.
இதுல இவ்வளவு விஷயம் இருக்குதா?
இதெல்லாம் கணக்கு போட்டு தான் அரசியல்வாதிங்க எலெக்ஷன்ல காய் நகர்த்துறாங்க.
எப்பா, யார் எப்படியோ போங்க, ஓட்டுக்கு துட்டு கொடுத்தா போதும்பா.
அரசியல்வாதிங்க ஜெயிக்கிறதுக்கு பண்ற செலவுக்கும் வாங்குற சம்பளத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுடா. அதை சரி பண்றது தான் அரசாங்க ஊழியர்களை வச்சு. அதனால தான் லஞ்சம் வாங்குறாங்க.
டேய், எழுந்து போங்கடா. டெய்லி ஊர் சுத்தி விட்டு வந்து உக்காந்துக்கின்னு, ஒரு ஊர் நியாயத்தை பேசின்னு, ஒரு டீ குடிக்கிறது கூட ஒரு காசு இல்லாம வியாபாரத்தையும் கெடுத்துக்கின்னு, சுடு தண்ணி குடிச்சுனா மூஞ்சி மேல ஊத்தி போடுவோம். எழுந்து போங்கடா.
நல்லா அரசியல் பேசுறீங்க. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா ஓட்டுக்கு துட்டு வாங்குறீங்க. அப்புறமா ஜாதி ஓட்டு, கட்சிக்கார ஓட்டு போடுறீங்க. ஆனா நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு நல்ல அறிவாளியை பார்த்து ஓட்டு போட்டால் தான் நாடு வளம் பெறும்.
ஒவ்வொரு சமுதாய மாற்றமும் அரசியலிலிருந்து, ஒவ்வொரு அரசியல் மாற்றமும் மக்களிடமிருந்து.